உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு யூனிக்காக சில விஷயங்களை பார்த்துக்கிட்டே வரும் நட்சத்திர பலாபலன்கள் பார்க்குறோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் சனியின் ஆதிக்கத்தை அப்படியே அழகாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய மகாலட்சுமியின் சுரூபமாகவே விளங்கக்கூடிய, சொல்லும்போது சிரிக்கக்கூடாது, நிஜமா அதுதான் உண்மை, செந்தாமரை குளம்னு பேர் அனுஷத்துக்கு. அப்படிப்பட்ட பூர்வ புண்ணியத்துல ஏதாவது ஒரு நல்லது இருந்தால் தான் அனுச நட்சத்திரத்துலேயே பிறப்பாங்க. அனுச நட்சத்திரத்தை பிறகுவங்களுக்குலாம் பார்த்துக்கோங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பெண் தெய்வம் குலதெய்வமா இருக்கும். தேவதை பிறப்பா, தேவதைக்கான நட்சத்திரம் அனுஷம், மகாலட்சுமிக்கான நட்சத்திரம் அனுசம். அப்படிப்பட்ட அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025 வருட ஆகஸ்ட் மாதம் எப்படி எல்லாம் இருக்கு, பொது கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க, வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே விருச்சிக ராசினா சொல்ல வேணாம், நாங்க படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். இல்லை பத்தாவதுக்கு நடுநாயக நட்சத்திரம் வேற ரொம்ப இம்பாக்ட் பண்ணும். நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு இன்னும் கொஞ்சம் பீதியா இருக்கு அப்படின்லாம் யோசிக்கிற அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா நடராஜ ரப்பர் வச்சு அழிச்சிடுங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சூப்பரா இருக்க போகுது இந்த தடவை. ஏன்னா எப்பயுமே ஒரு விஷயம் ரொம்ப ஸ்ட்ராங்குங்க, ராசிநாதன் மட்டும் வலுவாக இருந்து விட்டால், அது சொல்லுவாங்கல்ல, கொண்டவன் நல்லா இருந்தா கோட்டையே பிடிச்சிடலான்னு ஒரு பழமொழி இருக்கும்ல. ஸோ ராசிநாதன் மட்டும் நன்றாக இருந்து விட்டால் வேற எதை பத்தியுமே நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர் காப்பாத்திடுவாரு. என்னதான் கீழே விழுந்தாலும் நான் இருக்கேன் வா, எங்க ராசியில போறேன் தொலைஞ்சிட்டேன் வா கூப்பிடுறேன் அப்படின்ற மாதிரி கூட்டு போய் விட்டுருவாரு. நல்ல மனசு அவரு. அது ஏன் சனியா இருக்கட்டும், அது செவ்வாயா இருக்கட்டும், அது யாராக இருக்கும், ராசிநாதன் என்ற ஒரு கேரக்டர் வந்துட்டாலே அந்த பொறுப்பு வந்துடும். தனிப்பட்ட முறையில ஒருத்தர் எப்படி வேணா இருக்கலாம், ஆனா அம்மாவாகவும் அப்பாவாகவும் இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு அவர்கள் நல்ல விதம் மட்டும்தானே கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த தடவை மிஸ்டர் ராசிநாதன் செவ்வாய் அல்டிமேட்டா உங்களோட 11ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அதுவும் ஸ்தான பலம் இழக்காம இருக்காரு. எவ்வளவு நல்ல விஷயம். அவருடைய காலபுருஷனுடைய 6ஆம் வீடு 8ஆம் வீட்டுக்கு அதிபதி போய் 6ல உட்காந்துருக்காரு. இந்த 8 6 12 இயங்கும் போது தான் நான் விபரீத ராஜயோகம்லாம் இயங்கும்னு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த வகையில பார்த்தோன்னா இந்த தடவை ராசிநாதன் அமர்ந்த போர்ஷன் வந்து அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு நல்ல வகையில் எல்லாம் கைகூடக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. நீங்க என்னதான் வந்து கமெண்ட்ல போட்டாலும் நான்லாம் நம்பவே மாட்டேன். சூப்பரா இருக்கு time period. What ever it is, உங்களோட தசா புத்தி நம்ம என்ன வாங்கிட்டு வந்திருக்கோமோ அதெல்லாம் சார்ந்து ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே தவிர ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2 மாசமாவே நல்லா தான் இருக்கு. கேதை விட்டு வந்ததுக்கு அப்புறமே ஓரளவுக்கு ஓகே. ஏன்னா 3 மாசம் வச்சு செஞ்சாரு, அப்புறம் ஐயோ பாவம்னு சொல்லணும்ல. அதனால இந்த தடவை கொஞ்சம் நன்றாகத்தான் இருக்க போகிறது. ஓகே. பட் நட்சத்திரநாதன் கொஞ்சம் பின்னோக்கி வக்ரகதியில் இருப்பது நல்லதா அப்படின்னா ஒவ்வொரு இதுலையும் தான் கிரகங்கள் முன்னோக்கி போகும், பின்னோக்கி போகும், அதிசாரமா போகும், வக்கரமா போகும்.
சனி வக்ரமா இருக்கிறது நல்லதா நல்லது இல்லையான்னா எனக்கு தெரிஞ்சு இந்த சனி வக்ரமா இருக்கிறது சத்தியமா நல்லது. ஏன்னா ஏற்கனவே சனி போய் உங்களுக்கு 5ஆம் இடத்துல பிளேஸ் ஆகியிருக்காரு. மண்டையை போட்டு குழப்பி ஒரு மாதிரி சிந்தனை தடுமாற்றம், புத்திரங்களிட ஒரு சண்டை வர்றது, காதல்ல ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், காதல்னு சொல்ல முடியாது, வீட்லயே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், வாயை திறந்தாலே வம்பு வருது அப்படின்ற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு. இல்லை வேலைப்பளு அதிகரித்தல், ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கிறது, எனக்கு சொல்ல தெரியாத அளவுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ், அது எனக்கு எக்ஸ்பிளனேஷனே கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு டிஸ்டர்பன்ஸோடய இருந்துட்டு இருந்தீங்க. ஒரு 143 நாள் ஹாப்பியாக இருக்கலாம். நான் 144 நாள் ரொம்ப ஜாலியாக ஜில்கான இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நவம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யாராக இருந்தாலும் சரி சூப்பராக இருக்க போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நல்லா இருக்காதெல்லாம் கேட்காது, அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஏன்னா திரும்ப குரு அதிச்சாரமாக வந்து உங்களை தான் பார்ப்பேன் நடம் பிடிப்பார், நல்லா இருக்கும். அது வரைக்கும் எனக்கு பார்வை விழுகலை, பார்வை விழுகலை, பார்வை விழுகலைன்றதெல்லாம் மாறி எல்லாமே நல்லது நடக்க போகுது. குரு அதிச்சாரமாக வந்தப்பறம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிஜமாவே சூப்பரான டைம் பீரியட் தான். எப்போ டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு 2-3 மாசம் மற்ற பிளானட்லாம் வந்து உங்களை ஆக்குபை பண்ண. ஸோ பெருசாக நீங்கள் கவலைப்பட்டுக்க வேணாம். யாரு? விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனால் எஸ்பெஷலி அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போதுன்னா, 10ல் கேது வேற, 10ல் கேது, அதுவும் தனித்த கேது. இப்போ 10ல் ஒரு பாவியாவது வேணும். அது வந்து what ever it's உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப்ல இருக்கிறது நல்லது. ஆனால் கோச்சாரத்தில் இருக்கிறது நல்லதா அப்படின்னா நல்லதுதான். நீங்கள் அதை இந்த பிளான்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து இருக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு பிளானட்டை நம்ம நல்ல விதமாக இயக்கணும் அப்படின்னா அதுக்கான நல்லவைகள் எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு பிளானட்டை வந்து நம்ம வேற சைடு இயக்கணும் அப்படின்னா அது எப்படி மேடம் பிளானட்டை இயக்குறது அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. அப்போ அதற்காக பாசிட்டிவ் சைடெல்லாம் நம்ம ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சோம்னா அது பாசிட்டிவாக தான் நம்மளுக்கு இயங்கும். நெகட்டிவ் சைடு ஆக்டிவேட் பண்ணால் நெகட்டிவாகத்தான் இயங்கும். நீங்கள் பாசிட்டிவ் சைடு ஆக்டிவேட் பண்ணும்போது அந்த நெகட்டிவான தன்மையுமே கொஞ்சம் அப்படியே வலு இழந்து போயிடும். இதுதான் ரியாலிட்டி, வேற ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த தடவை ராசிநாதன் ரொம்ப சூப்பராக போய் உட்காந்துருக்காரு. சான்ஸே இல்லாமல் 11ஆம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். 11ஆம் இடம் என்பது லாபத்தை குறிக்கக்கூடிய இடம். அதுவும் செவ்வாயுடைய காரகத்துவமாக இருக்க நிறைய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரக்கார பெண்களுக்கு அவர்களுடைய கணவருடைய உடல்நிலையெல்லாம் சரியாக போகிறது. ஏன்னா இந்த 6ஆம் இடமே குணரோக சத்துருவை இண்டிகேட் பண்ணும். எங்க காலபுருஷனுக்கு அங்க போய் உட்காந்துருக்காரு ராசிநாதன், ஸ்தானபலத்தோட உட்காந்துருக்காரு. ஸோ ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை. அதுவும் தனியாக உட்காந்துருக்காரு, யாரோடையும் கூட்டு சேராம. அதுக்கப்புறம் தான் சூரியன் வருவார். ஸோ அந்த டைம் பீரியட் வரைக்குமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, அனுஷ நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு ஓகே. ஆனா 15ஆம் தேதிக்கு அப்புறம் மிஸ்டர் சூரியன் கேதுவோட வந்து உட்காந்துருக்க போறார். நல்லதா? நல்ல விஷயம்தான். 10ஆம் இடத்து அதிபதி ஸ்ட்ராங்கா வந்து உட்கார்றது அப்படின்றது வேலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் சந்திக்க போகிறது. நிறைய ஞானம் அதிகரிக்க போகிறது.
நிறைய பேர் ஆஃப்டர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஜோசியம் சொல்றது, ஜாதகம் சொல்றது, இல்லை அதை போய் பார்க்கறது, அவர்களை பார்ப்பது, அதுக்காக உங்களோட விஷயத்தை காட்டுறது, ஹீலிங் எனர்ஜியை ரிசீவ் பண்றது, பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுதுன்ற மாதிரி இந்த ஆஃப்டர் 15க்கு மேல அனுஷம் நட்சத்திரத்துல யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு பிரபஞ்ச செய்தி உங்க காதில் வந்து விழும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை சிறக்க போகிறது. அவ்வளவுதான். இதைத்தான் வந்து சூரியன் கேது காம்பினேஷன் நம்ம பாசிட்டிவா எடுத்துட்டு போறோம். நீங்க வேலை செய்யக்கூடிய அனுஷ நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த சூரியன் கேது இருக்கிறனால கொஞ்சம் வேலையாட்களிடம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ரொம்ப அதிகாரண தோரணை எட்டி வந்துடும். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இது தேவைப்படக்கூடிய செவ்வாய்னாலே ஸ்பீடு தான். ஆனால் அவரும் ஸ்ட்ராங்கா இருந்து 11ஆம் இடமும் ஸ்ட்ராங்கா இருந்து 10ஆம் இடமும் ஸ்ட்ராங்கா இருந்து அப்போ கொஞ்சம் நம்ம வந்து நம்மளுடைய காட்டக்கூடிய அந்த செய்கைத்தனம் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாலே போதும். நீங்க படிக்கிற குழந்தையா இருக்கீங்கன்னா கூட கொஞ்சம் முன்கோபம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகம். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. மென்டலி இருந்த டிஸ்டர்பன்ஸ் தான் விலக போகுது. ஸோ பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஒரு மாதிரி இருந்த நிலைமையெல்லாம் மாறி நல்லதா இருக்கோ, நான் உண்டு, என் வேலை உண்டு, என் ஃபோக்கஸ் உண்டு, என் வீடு உண்டு, என் வருமானம் உண்டு, நான் ஜெயிக்கிறது உண்டுன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் போன மாசத்துலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யாருக்கு? அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த மாதம் அது இன்னும் ஸ்ட்ராங்கா இண்டிகேட் ஆக போகுது. பத்தாவதுக்கு 2ஆம் வீட்டுக்கு வேற குருவினுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை, 12 2 கனெக்ட் ஆகும் போதே நான் வந்து சொல்லிக்க நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க தான் ஆரம்பிக்க போகுது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ 2 கிரகங்களுடைய ஒரு நல்ல பார்வை அப்படின்றது கொஞ்சம் விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இருக்கு. உங்களுக்காக விரயம், உங்களுக்காக சில விரயங்கள் பண்ணிக்க போறீங்க. உங்களை அழகுபடுத்திக்கணும்னே சில விஷயம் பண்ணிக்க போறீங்க. திடீர்னு ட்ரெஸ் வாங்குறது, திடீர்னு ஷூஸ் வாங்குறது, 12ஆம் இடம்லாம் அந்த காலனியை குறிக்கக்கூடிய இடம் தான். அழகா செப்பல் வாங்குறது, காலுக்கு நிறைய பேர் கொலுசு வாங்குறது, மெட்டி வாங்குறது, நிறையா வந்து கால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திடீர்னு பெடிக்கூர் போகிறது, மெடிக்கூர் போகிறது நல்லா நடக்கும். சுக்கிரனாலே அழகு தான். அந்த பார்வை அது ஒரு 12ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் இடத்துக்கு விடும்போது வருமானத்துல 12ஆம் இடம் நடக்கணும் அப்படின்ற போது விரயம் கொஞ்சம் அழகு சார்ந்த விரயம் நடக்க போகுது. கிளியர்? எந்த சார்ந்த விரயம் நடக்குது ஒன்று இருக்கு. ஹாஸ்பிட்டல் சார்ந்து போக போறீங்களா, இல்லை அடுத்தவங்களுக்கு கொடுக்க போறீங்களா, உங்களுக்காக பண்ணிக்க போறீங்களா, உங்களுக்காக பண்ணிக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஹாப்பியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க, ஜாலியா இருக்க போறீங்க. எதை பத்தியுமே நீங்க கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் பிளானட் உங்களை இயக்க காத்திருக்கிறது. யாருக்கு? அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, என்னதான் நட்சத்திரக்காரன் வக்ரகதியில இருந்தாலுமே ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்கிற அந்த ஒண்ணு போதும் உங்களை வந்து மேல் நோக்கி அனுப்பி விடுறதுக்கு. ஆனா அப்படியே வந்து 4ஆம் இடத்தை நோக்கி இந்த நட்சத்திரநாதனுடைய அமைப்பு, நான் எப்படி சொல்றதுன்னா வக்ரமனால கீழே வச்சு பார்ப்பேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, என்னுடைய மெத்தட் அது. அப்ப சுகஸ்தானத்துல சனி கொஞ்சம் ஹெல்த், அப்பாவோட ஹெல்த்து, அம்மாவோட ஹெல்த்து, உங்களுடைய ஹெல்த்து, மார்பு சம்பந்தப்பட்ட இடத்துல திடீர்னு ஒரு பெயின் வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்கலாம். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான். அது பெருசா ஒன்றும் படம் தான் காட்டும். அப்புறம் ராகு எப்பயுமே படம் காட்டுவாருங்க. கொத்துறேன் கொத்துறேன்னு சொல்லுவார், கேது கொத்திட்டு போயிடுவார். அதுதான் டிஃப்ரென்ஸ், வேற ஒன்றும் இல்லை. ராகு கொஞ்சம் படம் காட்டுறனால சில சில பேருக்கு உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இல்லாத பட்சத்துல சில பேருக்கு வந்து தசாபதிகள் மோசமா நடந்ததுன்னா கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு உங்களை காட்டிட்டு வர்றது, ஒரு டெஸ்ட் எடுத்துட்டு வர்றது, அதுக்கான சில விரயங்கள் பண்றது, அப்பாடி ஒன்றும் இல்லைப்பா நல்லா தான் இருக்குன்ற ஒரு நிம்மதியோட வர்றது. ஏன்னா இருக்குமோ இருக்குமோன்ற பயத்துக்கு ஒண்ணுமே இல்லைன்ற விஷயம் வர்றது is blessing actually இல்லையா? அந்த மாதிரியான கொடுப்பனை எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நல்லா இருக்க போறீங்க, ஆரோக்கியமா இருக்க போறீங்க, அல்டிமேட்டா இருக்க போறீங்க, அட்டகாசமா இருக்க போறீங்க. இது வரைக்கும் இருந்த கவலை எல்லாம் தீர்ந்து ரொம்ப சுகபோக வாழ்க்கையை வாழ போறீங்க. நல்ல குருமார்கள் கிடைக்க போறாங்க, அவர்கள் மூலமாக ஒரு நல்ல பிளெஸிங் கிடைக்க போகுது. வித்யாஸ்தானம் இயங்க போகிறது. எஸ்பெஷலி அதுதான் ஒண்ணு உண்மை. 11ஆம் வீட்டு அதிபதி போயிட்டு உட்கார்ந்துருக்கிற தனம்ன்றது 9ஆம் வீட்டுல சூப்பர் வித்யாஸ்தானம் இயங்க போகுது. 9 11 சேர்க்கை இயங்குது. ராசிநாதன் போய் 11ல உட்காந்துருக்கா, 11ஆம் அதிபதி போய் 9ல உட்காந்துருக்கிறார். அந்த 9ஆம் வீடுன்றது காலபுருஷனுக்கு 4ஆம் வீடு. 4ஆம் இடம்னாலே வித்யஸ்தானம் அதிகரித்தல், குருமார்களுடைய பிளெஸிங் கிடைக்கிறது. சூப்பரா இருக்குங்க அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் எல்லாம் குவியக்கூடிய காலம். நிறைய உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸை நீங்க காட்டணும்னு நினைப்பீங்க. திடீர்னு ஜிம்முக்கு போறது, திடீர்னு உடம்பு பார்த்துக்கிறனால சொல்றேன், உடல் ரீதியாக உங்களை வந்து ஷோ ஆஃப் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையும் பண்ணுவீங்க. அது அழகால் பண்ணுவீர்கள், அறிவால் பண்ணுவீர்கள், உங்களுடைய ஆரோக்கியத்தால் பண்ணுவீர்கள், உடலால் பண்ணுவீர்கள், எல்லாமே நடக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்க போறீங்க. அழுத கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு சிரிக்க போறீங்க. நிஜமா நடக்கும். உடனே இல்லைன்னா கமெண்ட் போடாதீங்க, நடக்கும், நம்புங்க. இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு நடக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு இந்த போன மாசத்துலேருந்தே அனுச நட்சத்திரக்காரங்க நல்லா தான் இருக்கீங்க. இனிமே அது அப்படியே ஒரு 145 நாள் நல்லா போக போகுது, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி வீட்டில் திடீர்னு பெட்டு வாங்கலாம், பெட்டு வளர்க்குறது, பெட்டு சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு விஷயம் பண்றதுன்ற மாதிரிலாம் சில ஏன்னா செவ்வாய் என்பதே வந்து எலும்பு, மஜ்ஜை, சதை இந்த மாதிரி விஷயங்கள் தான் இண்டிகேட் பண்ணும். நிறைய நான்வெஜ் சாப்பிட போறீங்களோ இந்த தடவை, அப்படிதான் தோணுது. நிறைய நான்வெஜ் சாப்பிட்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். எஸ்பெஷலி நிறைய மீன் சிக்கன்லாம் எடுக்க போறீங்க. இது வந்து நிறைய அனுச நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் நிகழ்வலாம். நிறைய பேருக்கு மீன் கண்ணில் படலாம். மீன் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் வந்து கனெக்ட் ஆகுது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நெகட்டிவாக சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. கேர்ஃபுல் அப்படின்னா சுகஸ்தானத்துக்கு சனியுடைய அந்த அமைப்பு வருது அப்படி அது என்னுடைய மெத்தடில் வந்து சொல்லணும் அப்படின்னா ஹெல்த்தை பார்த்துக்கணும். இதயம் சம்மந்தப்பட்ட ஹெல்த்தை பார்த்துக்கணும். உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதயம் சம்மந்தப்பட்ட வரக்கூடிய ஹெல்த்தை பார்த்துக்கணும். புதன் எல்லாமே மூச்சு விடக்கூடிய தன்மை தான். ஸோ 11ஆம் அதிபதி கொஞ்சம் வக்ரமா இருக்கிறனால 11ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் மூச்சு விடுறது, கொஞ்சம் சளி தொந்தரவுல அவஸ்தைப்படுறது, இந்த மாதிரி சுகஸ்தானத்துல கொஞ்சம் அடி, தாயார் ஸ்தானம் சுகஸ்தானம் மட்டும் கவனமா பார்த்து கொண்டால் போதும். வேற எதுவுமே அனுசரிச்சதுக்காக பெருசா கவலைப்பட வேணாம். அம்மா தேவையில்லாம மென்டலா வந்து ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போறது, அம்மாக்கு தேவையில்லாம சில சில சங்கடங்கள் வர்றதுன்ற மாதிரி கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி வண்டி, வாகனம், இடம், புதுசாக கார் வாங்கலாம், புதுசாக பைக் வாங்கலாம், வேற இடம் பார்க்கலாம், இந்த மாதிரி இருந்ததுன்னா அதுல ஒரு சின்ன சின்ன தொய்வு நிலை வருவதற்கான வாய்ப்பு நவம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாம் சரியா போயிடும். ஸோ பெருசா வந்து நம்ம கவலைப்பட்டுக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் தான். அதுவும் 2 ராஜகிரகங்களுடைய பார்வை அப்படின்றது அல்டிமேட் தானே. அது நல்ல பிளெஸ்ஸிங்கை தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்படின்ற போது சுக்கிரனுடைய பார்வை, குருவுடைய பார்வை, என்ன 12ஆம் வீட்டு அதிபதி வந்து 2ஆம் வீட்டில் பார்வை செய்யும் போது, இல்லை 2ஆம் வீட்டில் அமரும் போது, 2ஆம் இடத்தோடு கனெக்ட் ஆகும் போது கொஞ்சம் விரயங்கள் அதிகரிக்கும். சுகம் சார்ந்த விரயங்கள் அதிகரிக்கும், படுக்கை சார்ந்த விரயங்கள் அதிகரிக்கும். அந்த மாதிரி ஒருவேளை தூக்கத்துல சில டிஸ்டர்பன்ஸ் வரலாம்.
தூங்க முடியாம போறது இல்லை, டயத்துக்கு தூங்க முடியாம 11 மணி வரைக்கும் தூங்குறது இல்லை, டக்குன்னு எந்திரிக்கிறது, தூக்கம் பத்தலை தூக்கம் பத்தலைன்ற மாதிரியான தூக்கம் சார்ந்த சில நிகழ்வுகள் எட்டி பார்க்கலாம், அவ்வளோதான். நிறைய பேருக்கு ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த ஊருக்கு போனேன், இந்த ஊருக்கு போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், ஃபாரின் போனேன், வெளிநாடு போனேன், வெளிமாநிலம் போனேன் அப்படின்னு மாதிரி நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. அதுவும் கோவில் குளமாக போவீங்க. நிறைய கோவில்கள் ஆன்மீக வழிபாடுகள் செய்யக்கூடிய காலமெல்லாம் இந்த ஆகஸ்ட் 30க்குள்ளே நடந்தே தீரும். ஸோ நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் நெகட்டிவாக சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஹெல்த் மட்டும் பார்த்துக்கோங்க போதும். ஓகே, நீங்கள் படிக்கிற குழந்தையா இருந்தாலும் உங்களுடைய வித்தியாஸ்தானம் இயங்க போகிறது. ரொம்ப நல்லா படிக்க போறீங்க, அறிவாளியாக இருக்க போறீங்க, உங்களை காட்டிக்கொள்ள போறீங்க. அதன் மூலமாக வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாரெல்லாம் அரியர் பேப்பர் வச்சிருந்தா அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கான சான்ஸ்லாம் இந்த தடவை நல்லா இருக்கு. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க. ஓகே, நீங்கள் 20 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அனுசரிச்சக்காரர்களாக இருந்தால் நிறைய பேருக்கு கல்யாணம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கு. ஏன்னா ரெண்டாம் வீட்டுக்கு வந்து சுக்கிரனுடைய குருவுடைய டைரக்ட் பார்வை நிறைய அனுசரிச்சக்காரர்களுக்கு திருமணம் கை கூடுவதற்கு, காதல் கை கூடுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதை தாண்டி வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் உங்களை காட்டுறதுக்கு புதுசாக ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுன்ற மாதிரி இந்த மாதிரி அமைப்பெல்லாமே இயங்க போகிறது. நல்லா இருக்குங்க. ஒன்றும் பெருசாக கவலைப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஸ்ட்ராங்காக இருக்க போறீங்க. ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ஸ்ட்ராங்காக இருக்க போறீங்க. நீங்கள் 40 வயதுலேருந்து 60 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அனுசரிச்சத்திரக்காரர்களாக இருந்தால் மேல் சொன்ன அத்துணை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். நிறைய குடும்பத்தோடு டைம் செலவிட போறீங்க. குடும்பத்தோடு நீங்க இருக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த தடவை வந்து இளமை திருமுதேன்ற மாதிரி இருக்க போகுது. நல்லா இருக்கு. உங்களுக்கும் உங்க ஸ்பௌஸுக்குமான உறவு நிலை ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா இருக்க போகுது. நான் இன்டெரக்டாக சொல்றேன், நீங்க டைரக்டா புரிஞ்சுக்கோங்க. ஊடல்லாம் இல்லாம கூடல் அதிகரிக்கிறது, கூடல் கூட வேணாங்க, எனக்கு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க அப்படின்ற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் தான் மோஸ்ட்லி அனுசத்துக்கான ஒரு முன் வைக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த தடவை அதெல்லாம் நிகழப்போகுது. எனக்குன்னு சப்போர்ட் பண்ணி பேசிட்டாரு என் வீட்டுக்காரர். ஏன்னா 11ஆம் இடத்துல போய் செவ்வாய் உட்காந்துருக்காரு. அவர் மூலமா ஒரு லாபம் வரணும். இந்த பக்கம் பேச்சுன்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கு சுக்கிரனுடைய பார்வை. நிறைய பேச்சு வரையும் போகுது. நீங்க உங்க புருஷனோட பேசி இல்லை உங்க மனைவியோட பேச கம்யூனிகேட் பண்றதுக்கான அமைப்பெல்லாம் சூப்பரா இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல வர ராகுவோடைய மூன்றாம் முன்பின் மூன்று பார்வையில ராகுவோடைய பார்வையும் சேர்ந்து பயணிக்க போகிறது. ஸோ இந்த கான்செப்ட்லாம் எடுத்தோன்னே ரொம்ப நல்லா இருக்கு. கவலைலாம் பட வேண்டாம். நல்லா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நிம்மதியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. ஓகே, நீண்ட நாள் நண்பர்களை பார்க்காதவங்கலாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதன் மூலமா ஒரு சின்ன சின்ன பயணங்கள் மேற்கொள்வது இதெல்லாம் ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பாக நிகழ்ந்தே தீரும். ஓகே, நீங்க 60 வயதை தாண்டிய அனுசரிச்சக்காரர்களாக இருந்தால் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. எஸ்பெஷலி மார்பு சம்மந்தப்பட்டு, மூச்சு விடுறது சம்மந்தப்பட்டு, முட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். முட்டி வலி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முட்டி சம்மந்தப்பட்டு பாதம் நிற்கினாலே எனக்கு வலிக்குதேன்ற மாதிரி பாதம் தான் நிறைய. இந்த 4 சுகக்கேடுகள் தான், வேற எதுவும் பெருசாலாம் உங்களை அஃபெக்ட் பண்ண போகிறது இல்லை. அதில் மட்டும் கவனமாக இருந்து கொண்டீர்களானே போதும். நடப்பவை எல்லாம் நல்லவைக்கு மட்டுமே நடக்கப் போகிறது. வருங்காலம் எல்லாம் உங்களுக்கான வசந்த காலம் தான். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அல்டிமேட்டா இருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம்.